டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்பாக டிஆர் பாலு வந்து அண்ணாமலை மீது டெஃபமேஷன் கேஸ் போட்டிருந்தாரு. ஏற்கனவே இந்த வழக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வந்தப்போ கோர்ட்ல என்ன நடந்தது அப்படின்றத நம்ம Thamarai TV யில பதிவு பண்ணியிருந்தோம். டிஆர் பாலு அவருடைய அவருடைய தரப்பு வாதங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாரு. இன்றைய தினம் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய வாதத்தை வந்து முன் வைக்கிறதுக்கு அவகாசம் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு டிஆர் பாலு நீதிமன்றத்துக்கு வரல அப்படின்ற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. என்ன காரணம்?
உங்களுக்கு வணக்கம், உங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடே வந்து டெல்லி வெடிகுண்டு விபத்துல வந்து சில நம்மளை போல பொது ஜன ஜனங்களுடைய உயிர் ஒன்றும் அறியாத அப்பாவி உயிர்கள் போயிருக்கு. சில பேருக்கு மிக கடுமையான காயங்கள் ஏற்பட்டு அவங்க மருத்துவமனையில் சிகிச்சையில இருக்காங்க. அவங்க பூரண குணமடைறதுக்கும் இறந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இதை பார்ப்போம். இப்போ இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வியில இன்னைக்கு தான் அது வாய்தா போட்டிருந்தது.
நிச்சயமாக.
போன தடவை வந்தபோது அவருடைய வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்கள் என்ன சொன்னாரு, இப்போ குறுக்கு விசாரணை முடிச்சுட்டு அவங்க டைம் கேட்டாங்க, ரெண்டு மணி ஆயிடுச்சு எனக்கு லஞ்ச் பிரேக்குன்னு. அப்போ முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு பெட்டிஷன் போட்டது என்னன்னாக்க, நீங்கள் சட்டத்தில் வந்து அட்வொகேட்ஸ் ஆக்டில் வந்து நீங்கள் வழக்கறிஞரை வைக்கலாம், உங்களுக்கு பதிலாக பேச முடியாது, கொள்ள முடியாது, சட்டம் தெரியாது, அதனால நாங்கள் சாதாரண ஆட்கள் சொல்லி எனக்கு பதிலாக இவரை வந்து நான் ஒரு ஏஜென்ட், நான் முதல்வர், என்னுடைய வழக்கறிஞர் ஏஜென்ட், பிரின்சிபல் ஏஜென்ட்டு பேர், அந்த தறிக்கால அந்த மெத்தடில் வந்து அவங்கள வைக்கலாம். வச்சுட்டு வக்காலத்தில் ஆமலை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்கள்லாம் அவர் வந்து கோர்ட்டில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார், சட்டத்தையும் பேசுவார். அப்படியாக தான் பால் கனகராஜ் அவருடைய ஜூனியர் பேர் வந்து மோட்சம் பேர், அவர் வழியாக அவங்க வக்கீல் பேர் ஆனாங்க. ரெண்டு மூணு வாய்தா வந்து அவங்க தான் குறுக்கு விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க. போன தடவை வந்தபோது திரு அண்ணாமலை அவர்கள் நானே அவங்க விசாரணைக்கு எனக்கு ஆசையாக இருக்கு, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது அவரை வந்து விடுதலை வந்து வக்கீல் வந்து விடுதலை பண்ணணும், அவர் விடுவிச்சுக்கணும் அந்த கேஸ் வந்து அப்பயே ஆகுது. அதுக்கோசரம் சட்டத்தில் ஒரு நுணுக்கம் இருக்கு, ஒரு மனு தாக்கல் பண்ணணும். அந்த மனு தாக்கல் பண்ணி தான் வந்து அவரை பார்ட்டி வந்து பேச முடியும். அதாவது குற்றவாளியாக இருக்கு, குற்றவாளி அக்யூஸ் குற்றம் சாட்டப்படுறவங்க யாராக இருந்தாலும், யார் எதிர் மனுதாரர் யாராக இருந்தாலும் அவங்க வந்து அப்பதான் அப்பியர் ஆகணும். மனுதாரருக்கு அதே தான் கணக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த மனுவை போட்டதுக்கு அந்த மனுக்கு வந்து அவங்க தரப்புலேருந்து அப்ஜெக்ஷன் சொல்லிட்டாங்க. அவங்க ஜட்ஜ் வந்து அலோவ் பண்ணிட்டாரு. சரி, அவ அடுத்த வாய்தால பதினோராம் அன்னைக்கு நீங்களே அவரை குறுக்கு விசாரணை செய்யலாம் அப்படின்னு. கால் பார்ட்டி இன் பர்சன், அந்த மனுதாரரே நேரம் வந்து விசாரிக்கிறது, எது மனுதாரரே நேரம் வந்து குறுக்கு விசாரணை செய்கிறதுன்னு சட்டத்தில் பேர். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தா அப்படிதான் நடக்கணும். அப்படி நடந்தால் உண்மைதான் சந்தங்கள் நிறைய வரும். நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் நாங்கள் இயற்கையாகவே அந்த சாட்சியம் நல்லா போகுங்கிறது தான் நீதிமன்றத்தில் இருக்கிற கருத்து. அப்படி இருக்கும்பொழுது அது குறித்து தான் இன்னைக்கு வாய்தா இருந்தது. காலையில வந்துட்டாரு அவர் திரு அண்ணாமலை அவர்கள். ஆனால் டிஆர் பாலு அவர்கள் வரல. கேட்டது பதினொன்று பட்டியலிடப்பட்ட முதல் பட்டியலிடப்பட்டு கூப்பிடப்பட்டது. கூப்பிட்ட போது டிஆர் பாலு திரு டிஆர் பாலு அவர்களுடைய வழக்கறிஞர்கள் இல்லை, அவருக்கு சில அர்ஜென்ட்டான பாராளுமன்ற வேலைகள்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு வர முடியல, ஒரு குறுகிய கா காலத்தை ஒத்தி போடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே வந்து தானாகவே வந்து எதிர் மனுதாரராக ஆஜரான திரு அண்ணாமலை அவர்கள் இல்லை இல்லை நான் ஏற்றுக்க முடியாது, நான் கூட இப்போ வந்து நாள் முன்னாடி வரைக்கும் கோவாவில் வந்து ஒரு என்ன இளைஞர்களுக்கான ஒரு செவன்டி பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் இருந்தது.
அயன்மேன் அயன்மேன் போட்டி நடந்தது.
அயன்மேன் இரும்பு மனிதனுங்கிற போட்டியில பங்கு பெற்றுட்டு அது பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா கோர்ட்டு நான் மதிக்கணும், நீதிமன்றால மதிக்கக்கூடிய எண்ணத்தை கொண்டவன் எந்த காலத்தை கொண்டு வாய்தா கேட்க மாட்டேன், நான் இன்னைக்கு தயாராக வந்திருக்கேன்னு கையில கட்டு பேப்பர் வச்சுட்டு இருந்தார். நான் தயாராக வந்திருக்கேன், விசாரிக்கணும்னு நான் நான் ரெடியாக இருக்கிறேன், என் தரப்புலேருந்து நான் வாய்தாக்கு ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அப்ஜெக்ஷன்ஸை எதிர்ப்பை தெரிவிச்சாரு. தெரிவிச்சுட்டு அப்புறம் சொன்னாரு, நாங்களும் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை மதிச்சு வர்றதுனால இருபத்தி நாலாம் தேதி கேட்குறாங்க, சரி ஒரு சான்ஸ் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் இருபத்தி நாலாம் தேதி அவர் கட்டாயமாக ஆஜராக வேண்டும். ஆஜராகலைனாக்கா இருபத்தி நாலாம் தேதி எனக்கு வந்து சில ஏற்கனவே நான் பிளான் பண்ணபடி விசாலாம் வாங்கியிருக்கோம், ஸோ ஆஸ்திரேலியா போகிறதுக்கான விசாலாம் ரெடியாக இருக்கிறதுனால அதை ஒத்தி போட முடியாது, அன்றைக்கி நான் ரெடியாக தயாராக இருக்கேன் இப்போ கூட, அதனால குறுகிய டேட்டை போடுங்க, இல்லை இருபத்தி நாலு டேட் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அன்றைக்கி அவசியமாக திரு டிஆர் பாலு அவர்கள் ஆஜராக வேண்டும் நீதிமன்றத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அழுத்த திருத்தமான ஒரு வேண்டுகோளை வச்சாரு. அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அதை இருபத்தி நாலாம் தேதி ஒத்தி வச்சிருக்கு. அன்னைக்கு அவசியமாக கட்டாயமாக திரு டி ஆர் பாலு அவர்கள் ஆஜராக வேண்டும்.
இல்ல, ஒருவேளை டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியும் வேற ஏதாவது அவசர காரணங்களை சொல்லி எங்களால் ஆஜராக முடியலன்ற நீதிமன்றத்துல கருத்து தெரிவிச்சா இந்த கேஸ் என்ன ஆகும்?
ஆஜராகனாக்க
ஏன்னா இன்னைக்கே வந்து பா- பாராளுமன்றம் தொடர்பாக எந்த ஒரு நிகழ்வும் நடக்கல அப்படின்ற போது நீதிமன்றத்துல அதை ஒரு காரணமா வந்து சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்றேன், எப்போதுமே ஒரு நிமிஷம் நீங்க நல்லா தெரிஞ்ச எந்த வழக்கு இல்லை, எந்த வழக்கிலுமே ஒன்று ரெண்டு தடவை அக்காமடேட் பண்ணுவாங்க, இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நலிஞ்சு கொடுப்பாங்க, வளைச்சு கொடுப்பாங்க நீதிமன்றம். ஒரு ஜாக்கெட் போடும்போது சரி ஒன்று ரெண்டு, ஏன்னா சில சமயங்கள்ல கோர்ட்டுக்கு பணிகள் ஜாஸ்தியா இருக்கும்போது ரெண்டு தரப்பும் மனுதாரர் எதிர்தாரர் மனுவுக்கும் மனுதாரர் எதிர் மனுதாரர் ரெண்டு பேரும் தயாராக இருந்த போது கூட கோர்ட்டுக்கு சில கேஸ் வந்து இதுக்கு முன்னாடி கேஸ் வந்து கொஞ்சம் நேரங்கள் நீடிச்சு போயிடும். அதனால அடுத்த வழக்கை வந்து எடுத்து கேட்கறதுக்கு டைம் குறைவா இருக்கும், நேரம் பத்தாது. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்க, டைம் ஓடிச்சு மன்னிச்சுங்க, நான் இன்னும் நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்து தன்னால் வந்து ஒத்தி போடும். அந்த மாதிரி நிகழ்வு அப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி கேட்கறச்ச இவங்களை வந்து ஒரு தடவை நம்மளும் ஏற்றுக்கணுங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு தடவை ஏற்றுக்கொள்வாங்க. நீங்க இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா பல தடவை வந்து திரு டிஆர் பாலு வராமே இருந்தார் முதல்ல, அப்புறம் தான் சூடு பிடிச்சது.
குறுக்கு விசாரணை ஆரம்பிச்சோன்னு வர ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னாடி பாதி வர வராமல் இருந்தார். அப்புறம் அதனால தான் வந்து ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு தடவை என்ன எழுதுவாங்களா, அட்ஜாயின் பை ஒன் வீக், ஒத்தி போடப்பட்டது வாய்தா, ஒத்தி போடப்பட்டது வாய்தா, ஒத்தி போடப்பட்டது வாய்தா, ஒன்று ரெண்டு மூணு ஆச்சா. நாலாவது மூணாவது எழுதுறச்ச ரெண்டு தடவை வந்து வாய்தா கொடுத்ததுனால மூணாவது தடவை அவசியம் அடுத்த வாய்தாவில் அப்பியர், நான் தமிழ்ல சொல்றேன், அப்ப நான் அவசியம் அடுத்த வாய்தாவில் ஆஜராக வேண்டும், இல்லையெனில் மனு தள்ளுபடி செய்யப்படும். அந்த கோர்ட் டைரி ஒன்று இருக்கும், அதில் எழுதுவாங்க English, this is the last chance, in default the petition be dismissed அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா இது சாட்சியம் அளிச்சு ட்ரையல் ஸ்டேஜில் இருக்கிறது வாய்தா கொடுக்கக்கூடாதுன்னு, அதிகமாக வாய்தா கொடுக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற வழக்க வழிகாட்டுதல் நிறைய இருக்கு. அதனால ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஜட்ஜி இந்த இப்போ நடக்குது இல்லையா, இந்த குறுக்கு விசாரணை ஒரு ஜட்ஜே கேட்டு முடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, எது தரப்பு மனுதாரர் எது மனுதாரர் சாட்சியங்கள் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டாங்கனாக்க ஜட்ஜ்மெண்ட் எழுதுறது ஈஸி. அவங்க ஆர்கியூமெண்ட்டை கேட்டேன். அதே இந்த வாய்தா போட்டே இருந்தீங்கன்னா அடுத்த நீதிபதி வந்துருவாங்க, மாத்தினா மாற்றுதல் மாறுதலாகி மாறுதல் அவர் திருப்பி முதல்ல இருந்து எடுக்க பண்ணிருக்கும். அது ஒரு டெம்பர்னாங்க, ஒரு ஒரு டெம்பர்னாக்க அதனுடைய வேகத்தை வந்து இப்போ அதுதான் போயிடும். அந்த இன்னொரு ஜட்ஜி வரைச்சு அவருக்கு வந்து ஃபுல் எல்லாத்தையும் படிச்சுட்டு திரும்ப முதல்ல கேட்கணுங்கிறச்ச அந்த கண்டினியூட்டி போயிடும், அதனுடைய நன்மை ஒரு மாதிரி ஒரு சுறுசுறுப்புங்கிறது குறைஞ்சி போகும். அதனால முக்கால்வாசி அந்த நீதி அரசர்கள் தாங்கள் இருக்கும்போது ஒரு ட்ரையல் ஆரம்பிச்சா அந்த வழக்கை முக்கால்வாசி முடிக்கிறது தான் பார்ப்பாங்க. முடிச்சு தன்னுடைய கையிலேயே தீர்ப்பு வழங்குறது தான் மும்முரமா இருப்பாங்க. இதெல்லாம் நடைமுறையில இருக்கும். அடுத்த தடவை மாறி போச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்.
மேடம், நீங்க இந்த வழக்கறிஞரா வந்து தாண்டி சொல்லுங்க, இன்றைய தினம் வந்து ஆஜராகாத டிஆர் பாலுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை பயத்தின் வெளிப்பாடா அவர் வந்து ஆஜராகலையான்றதை நம்ம எடுத்துக்கலாமா?
நீங்க சொல்லி பயம் கிடையாது அவருக்கு. அவருடைய குறுக்கு விசாரணை போன தடவை நம்ம பதிவு செய்யும் போது எந்த அளவுக்கு அவருக்கு க அவருடைய வழக்கு வந்து எதிர்கொள்ள முடிய முடியாதபடி தனித்தனியாக அப்பட்டமா ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சொல்றோம். சொல்லிட்டு அது ஒன்றும் பொது வெளியிலே இருக்கு. இப்போதான் முன்னெல்லாம் நம்ம வந்து வழக்காடிகளுக்கு மட்டும்தான் தெரிய வரும். ஆனால் இப்போ எல்லாத்தையுமே உங்களுக்கு அந்த வழக்கு நம்பர் தெரிஞ்சாக்க அந்த உள்ள போயிட்டு இ சர்வீஸ்ங்கிற ஒரு வலைதளம் இருக்கு, அதில் போய் எடுத்துடலாம். அதில் போய் எடுத்து பாருங்க, கேள்வி பதில பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவருடைய வழக்கு வந்து நீர்த்து போகுது. அதனால கொஞ்சம் தள்ளி போடுவோம் அப்படின்னு எப்படியா நீங்க அதை கூட தான் நீதியரசர் சொல்றாரு, வாய்தா வாங்கினாலும் அடுத்த தடவை உங்களை எதிர்கொண்டு தானே ஆகணும், அவரை தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத பதிவு செஞ்சாரு. அதனால என்னதான் வாய்தா வாங்கினாலும் எதிர்கொண்டு எப்ப வந்து நடுவில் அவருடைய வழக்கு நீர்த்து போறதுங்கிறது வந்து சரி ஒரு தடவை இழுக்கடிப்போமே அப்படின்னு நினைச்சாருனாலும் அடுத்த தடவை வன்மையாக கண்டிச்சு கட்டாயம் முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போச்சுனாக்க அடுத்த விட்னஸ் இருந்தா சரி. ஏன்னா அவதூறு வழக்குல சாதாரணமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சாட்சியம் வராது. ஏன்னா என்ன அவதூறு பண்ணா நாங்க ஸ்ட்ராங்கா சாட்சியம் கொடுப்போம், அடுத்தவங்க என்ன பண்ணி பேச முடியாது,
ஏன் திமுக பத்தி உங்களுக்கு திமுக பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வர டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கேஸை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து கிறிஸ்துமஸ் விடுமுறை வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. உடனே தேர்தல் காலம் அப்படின்றதுக்காக நீதிமன்றத்துல ஆஜராகாம போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குல்ல?
கிடையாது. அதான் நான் சொன்னேன், அதுக்கு தான் இது லாஸ்ட் சான்ஸ், இறுதியாக ஒத்திவைக்கப்படுகிறதுன்னு போட்டிருக்காங்க. அடுத்த தடவை இல்லைன்னா அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்படும். தள்ளுபடி செஞ்சு அதை திருப்பி புதுப்பிக்கணும் போட்டாலும் அது தள்ளுபடி செய்யணும், அது மேல அப்பீல். அதனால அவர் வந்து தோத்து போறாங்கிறது நல்லா தெரியும். ரெண்டாவது, இந்த இப்ப கேட்டீங்களா இருபத்தி நாலாம் தேதி கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ்லாம் வருதுன்னு, கீழமை நீதிமன்றங்கள் இயங்கும். நார்மலா குற்றவியல் நீதிமன்றங்கள் இயக்கத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து ஹைகோர்ட்டுக்கு முன்சிபல் சிவில் கோர்ட்டு தான் இருக்கும். குற்றவியல் நீதிமன்றங்கள் இயங்கும், அதெல்லாம் அவங்க தப்பிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் மேக்சிமம் இந்த அவதூறு வழக்குல அவருடைய சாட்சியம் மட்டும் தான் முக்கியம், எதிர் சாட்சியம் இருக்காது. அதையும் தாண்டி எது மனு கேட்டு அண்ணாமலை அவர்கள் ஏதாவது இது வந்து அவரை நெருக்கடி இருக்கணும் நான் ஏறி சொல்றதுக்கு பதிலா குறுக்கு விசாரணையிலேயே அவருக்கு எதிராக இருக்கிற டாக்குமெண்ட்லாம் அவர் வழியாக உள்ள தள்ளிடுவார். இதை கேட்டு இந்த டாக்குமெண்ட் நீங்க இந்த கம்பெனியில கொடுத்துருக்க உங்க பேர் தானே சர்டிஃபிகேட், இதை பாருங்க, ஆமா எஸ் மார்க் பண்ணுங்க, எதிர்த்தரப்பு மா நகலாக வந்து குறியிடப்படும் நீதிமன்றத்தில். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு விசாரணை இவங்கெல்லாம் மறுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மறுத்தானாக்க எதிர்மன்னார் அவர் பொட்டியில ஏறி இந்த நகை இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அதெல்லாம் குறியீடு பண்ணுவாங்க. அதெல்லாம் முக்கால்வாசி எதிர்த்தரப்பிலேயே வந்து கொடுத்து அவர் வழியிலே ஒக்க ஒப்பு ஒத்துக்க வச்சு அதை தாக்கல் செய்யறது தான் ரொம்ப நல்ல கேஸாக வரும், அது நடந்துடும். அதெல்லாம் தப்பிக்க முடியாது, முடிஞ்சு போயிடும். இன்னைக்கு இதை விட என்ன என்ன பார்த்தோம், கோர்ட்டு முடிஞ்சு வெளியில பார்த்தானாக்கா அவர் எங்கே போயிருக்காரு, நான் பார்த்தேன் ஒரு ஸ்லைட்ல, தென்மேற்கு மாவட்ட திமுக அணியினர் வந்து தற்பொழுது நடக்கிற சிறப்பு சீராய்வு நடக்கிறதுல வாக்காளர் பட்டியல் அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இவரே இறையாண்மைப்படி இருக்கிற தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. இவர் போயிட்டு இறையாண்மை வழியாக ஏற்படுத்தப்பட்ட தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து அவர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப தான் போட்ட வழக்கினுடைய தன்மையை வந்து முக்கியமா தெரியல, கோர்ட் நீதிமன்றம் முக்கியமா தெரியல, அது வந்து ஒரு புறமா வச்சுட்டு இது முக்கியமா போயிருக்கு. இது வந்து நிச்சயமா முக்கியம் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எனக்கு இது குறித்து வழக்குகள்ல ஏற்கனவே உச்ச நீதிமன்றமான என்ன சொல்லிடுச்சு, தடை ஆணை கிடையாது. பீகார்ல இவங்க நடத்த போது இந்த திமுக I dot N டாட்லாம் பல வழக்குகள் போட்டாங்க. அது எப்போதும் நடக்கிற சமாச்சாரம் தானே, எல்லாம் புதுசா இருக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு சட்ட ரீதியாகவும் இறையாண்மையிலும் கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை வச்சு பண்றாங்க. அதனால இது வந்து தூய அரசு தூய தேர்தல் வரணுங்கிறது பண்றது தவறே கிடையாது. தேர்தல் பட்டியலில் இருக்கிற களைகளை எடுக்கிறாங்க, இதுல என்ன தவறுன்னு சொல்லிட்டு முடியாது, தலையாணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கே பீகார்ல இன்னைக்கு முடிஞ்சிருக்கு தேர்தல், ரெண்டாம் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருச்சு. ஒரு நாலரை மணி சுமாருக்கு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டாயிருக்கு. அங்கே வந்து இந்த சார்ல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா இன்னைக்கு அந்த தேர்தலும் நடத்தக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து உச்சநீதிமன்றம் நாடி இருப்பாங்க. என் பேர் விட்டு போச்சு, உன் பேர் விட்டு போச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு புகார் கூட வரல, ஒரு வழக்குகளும் தொடரப்படல. அதனால உண்மைத்தன்மை கரெக்டா இருக்குன்னா அர்த்தம். அதே தான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போனாங்க, அடி வாங்கினாங்க. இப்ப வந்து திருப்பி அதை மறைச்சு திருப்பி இன்னொரு புது வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு காலையில வந்தபோது தேர்தல் ஆணையத்து வழக்கறிஞர்கள் எல்லா வழக்குகளும் நீங்க சீக்கிரம் கேட்கணும், ஒவ்வொரு மாநிலத்தை நாங்கள் பண்ண வேண்டியதா இருக்கு, இடைஞ்சல் கொடுக்குறாங்கன்னு. அப்ப உச்சநீதிமன்ற நீதிபதி அரசர்கள் புது வழக்குகளும் சில பேர் தாக்கல் பண்ணிருக்காங்க. அதையும் கே சேர்த்து வச்சா கேட்க முடியும்.
ஆனா உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த அதிமுக தொடர்ந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்கல்ல.
அந்த இல்லை இல்லை அது தவறான சமா செய்தியா வெளியில வருது. ஆக்சுவலா என்ன கோர்ட்ல நடந்ததுனாக்க, இவங்க வந்து உடனே தாக்கல் பண்ணதை வந்து மத்தியானம் தான் எடுத்தாங்க. திமுக தாக்கல் பண்ண வழக்கையும் சரி, அதிமுக வழக்கையும் சரி விசாரணைக்கு எடுத்த பொழுது நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு திமுக செம்ம குட்டு வாங்கிருக்குது உச்ச நீதிமன்றத்துல. குட்டான குட்டு வாங்க நாலு குட்டு. எப்படின்னாக்க அவர் ஏன்னா பொதுமக்கள் நமக்கு சந்தோஷமா இருக்குங்க. பொதுமக்கள் இந்த சீர்திருத்தத்தை வந்து இப்ப வாக்காளர் பட்டியலில் சீராய்வு செய்யறது விரும்புறாங்க. இவங்க மக்களுக்கு எதிராக வந்து வேலை செய்யறாங்க. அதே டிஆர் போல நேற்றுக்கு போன தடவை குறுக்கு விசாரணை போது அரசியல்னா என்னன்னு கேட்டாங்க. குறுக்கு கேள்வி வந்தது. அந்த அரசியல் குறுக்கு கேள்வி என்ன சொன்னாரு, அரசியல்னா சேவை, சேவை செய்யறதுக்காக வந்தோம். எங்க சேவை செய்ய வந்தா நீங்க சேவை செஞ்சுட்டு போங்க, மக்களுடைய வாக்குரிமையை பத்தி ஏன் கேள்வி கேட்கிறீங்க? அவங்க விருப்ப வாக்குரிமை அவங்க உங்களுக்கு போடுறாங்களோ இல்லையோ, நீங்க சேவை செய்யறவங்க எப்படி இருந்தாலும் சேவை செய்யணும். அதான் அரசியல். உங்க டிஆர் பாலு இன்னைக்கு சொல்லிட்டு நேற்றுக்கு குறுக்கு விசாரணையில போன தடவை நீதிமன்றத்தை சொல்லிட்டு இன்னைக்கு போய் சேவை பண்ண இல்லாம மக்களுக்கு எதிராக வந்து அது குரல் கொடுத்துட்டு இருக்காரு, போராட்டம் நடத்துறாரு. அதே மாதிரிதான் இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம், இந்த மக்கள் விரும்புறச்ச அது தடையான செய்யாது உச்ச நீதிமன்றம் மறுத்திருக்கு. மறுத்திருந்து திருப்பி வந்து கேட்கற மாதிரி பொய் வழக்கு தொடர்ந்தாங்க. அப்பதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு அவங்க, சரி இப்ப என்ன இதுக்கு வந்து ஒரு தமிழக அரசுக்கு இன்னைக்கு கபில் சிபல் மூத்த வழக்கறிஞர் ஆஜராகிறாரு. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அவங்களே ஆஜராக வச்சு ஒரு ஹியரிங்க்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் அவங்க வந்து கொடுக்குறாங்க. யாருடைய வரி பணம்? நம்மளுடைய வரி பணத்துல அவங்களுக்கு வக்கீல் ஃபீஸ் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறச்ச நம்மளாம் நம்ம முட்டாளா? ஏன்னா இது புது கேஸ் இல்லை, இதனுடைய தொடர்ந்த கேஸ்லயே அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க, ஸ்டே கொடுக்க முடியாதுன்னு. அதனால தான் நடந்துட்டு இருக்கு. இதை மறைச்சு திருப்பி இப்ப தாக்கல் செஞ்சு அவங்களுக்கு நம்ம பணத்தை கொடுத்து கபில் சிபலுக்கு பணத்தை கொடுத்து எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வார்த்தை கேட்டு உச்ச நீதிமன்றம் தற்பொழுது இந்த வழக்கை விசாரித்தவர் உச்ச நீதிமன்ற மாண்பு நீதியரசர் திரு சூரியகாந்த் அவர்கள். அவர் தான் வர இருபத்தி நாலாம் தேதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி ஏற்க போறாரு. ஏன்னா தற்பொழுதுள்ள தலைமை நீதிபதி விடைபெறுகிறார், ரிட்டையர் ஆகிறார். அது இந்த இடத்துல அவர் வர்றாரு. அவர் கேட்டது எப்பொழுதும் இது நடக்கிற சமாச்சாரம் தானே, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடக்குது, இப்ப நடக்குது. இதுல புதுசா தேர்தல் ஆணையத்துக்கு சட்டத்துல கொடுத்த அங்கீகாரத்தையும் அந்த பவரை ரைட் உரிமையும் வச்சு பண்றாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது பொதுமக்கள் வரவேற்கிறாங்க, நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டது. அசந்து போனது திமுகவினுடைய வழக்கறிஞர்கள். இப்படி கேட்கலாம். உடனே அதுக்கு சமாளிப்பாக அவர்கள் சொன்ன பதில், அதுக்கு நாங்க சொல்லலைங்க, எங்க பிரச்சனை என்னாச்சு, மழை பெய்கிற காலம், வடகிழக்கு பருவமழை காலம், இன்னொன்னு இந்த மழையில காலத்துல பஞ்சாயத்து கிராமங்கள்லாம் நெட்டு சர்வீஸ் கிடைக்காது, அதனால அவங்க வந்து இந்த ஆப்பை வந்து யூஸ் படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு காரணங்களை. இதே காரணங்களை முன்ன பீகார் எலெக்ஷன் நம்ம தேர்தல் பீகார் மாநிலத்தை நடத்தின போது இதே காரணங்களை சொல்லி தென்மேற்கு பருவமழை அதில் தடையாகும், பணியாளர்கள் மழையில உள்ள போவாங்க, அதை பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க. அதெல்லாம் மறுத்து தான் தடையாணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. அதனால இப்பயும் அதே வந்து வடகிழக்கு பருவமழை எடுத்தாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கல. அப்படியானா அதுக்கு மாற்று ஏற்பாடோட கோவை ஏற்பாடுவாங்க, இது எப்படியோ பண்ணுவோம், உங்களுக்கு என்ன? உதாரணத்துக்கு சொல்றேன், என்னுடைய நான் வசிக்கும் இடமானது வேளச்சேரியில இருக்கிற சட்டமன்ற தொகுதியில இருக்கிற நூத்தி எழுபத்தி ஏழாவது பூத்து. இந்த பூத்துல பாத்தீங்கன்னா மொத்தமே இருக்கிறது ஆயிரத்தி முந்நூறு பேர் வாக்காளர்கள். அந்த ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க அந்த பிஎல்ஓக்கு. அவர் என்ன பண்ணுவார், அந்த முகவர் முப்பது நாளைக்கு வச்சா கூட ஒரு நாளைக்கு நாற்பது பேரை பார்த்தா போதும். நாற்பது பேர் காலையில பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கையில இருக்கு ஃபார்ம் கொடுக்கறது, திருப்பி ஃபில்அப் பண்ணி வாங்கிட்டு போறது. அப்படியே இருக்கிறக்க இவங்க கேட்ட இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, முன்னெல்லாம் சீர்தீர்மானம் எப்படி நடந்தா வருஷக்கணக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க ஒரே மாசத்துல பண்ணணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பண்றாங்க, அது சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இதே கணக்காளர்கள்லாம் பீகார் எல்லாம் முடிச்சு இன்னைக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு, அதுல எந்த குறைபாடும் கிடையாது, உங்களுக்கு என்ன பிரச்சனை, மக்கள் கோஆபரேட் பண்ணிட்டு போறாங்க, மத் மக்கள் வந்து அவங்களுக்கு தயாரா இருக்காங்க ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டாங்க. அப்ப ரெண்டாவது குட்டு, அது ரெண்டாவது குட்டு. மூணாவது குட்டு சீதோஷ்ண நிலை பருவநிலை, அதுக்கும் ஒரு குட்டு. நாலாவது குட்டு இல்ல இல்லைன்னா என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, வேற ஏதாவது குறைபாடுகளா இருந்தால் டாக்குமெண்ட் ஆதாரம்லாம் வாங்க சொல்லியாச்சு, அது உங்க டாக்குமெண்ட் சொல்லியிருக்கோம், அதையும் பண்றோம்ட்டாங்க. வேற குறைபாடுகள் கேள்வி கேட்டாலாக்க உங்களுக்கு அது கேள்வியா வச்சீங்கன்னாக்க அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்குமாறு இல்லை சீர்திருத்தி நடத்துமாறு தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் அறிவுரை சொல்வோம். இது டிஃபிஷியன்சி, குறைபாடுகளை தீர்த்து வைப்போம், மற்றபடி தடையாணை கொடுத்து நிறுத்த முடியாது, இது தொடர்ச்சியாக நடைபெறும், அவங்க அவங்க பணியை தொடரலாம் என்று பெரிய குட்டாக நாலாவது குட்டு வச்சது உச்ச நீதிமன்றம். வச்சுட்டு ரெண்டு வாரம் அவங்க இது தேர்தல் ஆணையத்தை பதில் அளிக்குமாறு கொடுத்துருக்கு. அது வந்து அடுத்தது இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு போட்டபோது அன்னைக்கு ஏதோ பாத்தீங்க நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லல, இருபத்தி நாலாம் தேதிக்கு வாய்தா வருது. அதனால இவ்வளவு நடந்து இன்னைக்கு செம குட்டு வாங்கியிருக்கு திமுக. இதை பத்தி இது நாலு நாளைக்கு முன்னாடி இளங்கோ அவர்கள் அப்படி சொன்னார், இவ்வளவு குற்றம் சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல நடத்தி பண்ணாரு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு பிரஸ் மீட்டை காணும், அமைதியா இருக்காங்க. அதான் மக்கள் வந்து உண்மையா புரிஞ்சுக்கணும். அது என்ன சொன்னாங்க, இன்னும் நேற்றுக்கு இந்த இதுல வந்து நேற்றுக்கு முதல்வர் கூட ஒரு காணொலி காட்சி போட்டாரு. அதாவது பாஜக கைப்பாவையா இருந்து வாக்குரிமையை மக்கள்கிட்ட பறிச்சு ஏமாத்தி வரப்பாக்குது, சில பேர் வாக்குரிமையை பறிக்குதுன்னு அந்த கூற்றுகள் எல்லாம் முற்றிலுமாக மறுத்து விட்டது, ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டது உச்ச நீதிமன்றம். இதை அப்ப இன்னொன்னு இன்னைக்கு நான் சொல்றோம், உச்ச நீதிமன்றத்தை வழக்குகளை பதிவு செஞ்சுட்டு இன்னைக்கு அதுக்கு எதிராக சாருக்கு எதிராக தான் இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணீங்க. ஆனா இங்க உட்காந்து இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்கீங்க. இதுவும் நாளைக்கு தேர்தல் ஆணையம் உங்க கவனத்துக்கு கொண்டு வரும். இப்ப நீங்க கேட்டீங்க ஒரு கேள்வி, அதிமுக வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட தள்ளுபடி செய்யல. அவங்க கேட்டாங்க, ஏங்க நீங்க வேற போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திமுக சொல்லிச்சு, அதிமுக போட்டிருந்தேன். அப்ப அதிமுகவோட வழக்கறிஞர் சொன்னாரு, நாங்க எதிர்த்து போடல, அதை வரவேற்று தான் போட்டிருக்கோம், நீங்க தடை எனக்கு கொடுக்க கூடாது, ஏன்னா நீங்க தடையான எங்களுக்கு பொதுமக்கள் கஷ்டப்படுவாங்க, நாங்க போட்டிருக்கோம், அதுக்கு தான் போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் நீங்க தனி அந்த மனுக்குள்ள போடாதீங்க, அவங்க மனுக்குள்ள தனி ம குட்டி மனுவா போடாதீங்க, நீங்க தனியாகவே ஒரு பெரிய மனுவா இண்டிபெண்டன்ட் தனி மனுவா வந்து தாக்கல் செய்யுங்க, இருபத்தஞ்சாம் தேதி வாய்தா போட்டிருக்கோம் சொல்லியிருக்கு. இப்படிதான் புத்திமதி சொல்லி அதை வாபஸ் வாங்கிட்டு மறு தாக்கல் பண்ண சொல்லியிருக்க தவிர புது மனுவாக தள்ளுபடி செய்யலைங்கிறத உறுதியிட்டு சொல்லிடணும். இதுதான் பொய் சொல்லி மடை பண்ணி மக்களை ஏமாத்துறது. எத்தனை காலம் தான் வாழ்வார் ஏமாத்துவார் இந்த நாட்டிலே அதுதான் பொருந்தும். இதுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விஷயம், சைதாப்பேட்டையில நடந்த விஷயம்.
ஓகே ஜி, நன்றி.
நன்றி, வணக்கம்.